Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலுமிச்சையை நீரில் கலந்து அதனுடன் உப்பு சேர்த்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமது முன்னோர்கள் மருந்து என எதையும் செயற்கையாக தயாரித்ததில்லை. உண்ணும் உணவிலும் பருகும் பானத்தையும் தான் ஏறக்குறைய கொடுத்து நோய்களையும் உடல்நல குறைபாடுகளையும் குணப்படுத்தினர். மேலும் சரியான கால இடைவெளிகளில் அவர்கள் முக்கியமான மூலிகைகளை உட்கொள்ள மறந்ததே இல்லை. உடலில் உள்ள நச்சுக்களை போக்கி வருமுன் காப்போம் என்ற திட்டத்தை அன்றே பின்பற்றியவர்கள் நமது முன்னோர்கள். இயற்கை மருத்துவத்தில் நிறைய நன்மைகள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் எலுமிச்சை நீரில் உப்பு கலந்து குடிப்பது. தினமும் இதை காலை வேளையில் தவறாமல் பின்பற்றி வந்தால் உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன. அந்த நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, நீர், எலுமிச்சை சாறு, இரண்டு டீஸ்பூன் உப்பு. இவற்றை நன்கு கலந்து குடித்த சில நிமிடங்களிலேயே ஒற்றை தலைவலிக்கு நல்ல தீர்வை காண முடியும். இந்த கலவை மூலம் உடலில் ceradonin அளவு அதிகரிக்கும். இது உடலில் வலி, எரிச்சல் மற்றும் வீக்கம் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. இந்த ஒற்றை தலைவலி வர்றதுக்கு காரணங்கள் நீர் வறட்சி, மன அழுத்தம், alcohol உட்கொள்ளுதல், அலர்ஜி, மினரல்ஸ் மற்றும் vitamin குறைபாடுகள். இதனால தான் இந்த ஒற்றை தலைவலி ஏற்படுது. தினமும் சரியான அளவு நீரை குடித்து வந்தாலே உடலில் நீர் வறட்சி ஏற்படாமல் பாதுகாக்க முடியும். நீர் வறட்சி ஏற்படுவதால் உடல் சோர்வு, மயக்கம் போன்றவை ஏற்படுகிறது. எலுமிச்சையில் vitamin c சத்து ஏராளமாக இருக்கிறது. இது vitamin குறைபாட்டை குறைக்க வல்லது. மேலும் இது ஒற்றை தலைவலிக்கு நல்ல தீர்வளிக்கக்கூடிய ஒன்றாகும். தினமும் காலை எலுமிச்சை நீரில் உப்பு கலந்து பருகுவதால் நாவில் எச்சில் சுரப்பிகள் தூண்டிவிடப்படுகின்றன. இது செரிமானத்திற்கு உதவும் முதல் படியாகும். இதனால் அஜீரண கோளாறுகளுக்கு தீர்வு காண முடியும். உடலில் அழுத்தம் ஏற்படுத்தும் கார்டிசோல் மற்றும் அட்ரினலின் எனும் இந்த இரண்டு ஹார்மோன்களை உப்பு கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டுள்ளது. மேலும் எலுமிச்சை நீரில் உப்பு கலந்து குடிப்பது நரம்பு மண்டலத்தை ஊக்குவிக்கிறது. இதனால் இரவில் நல்ல உறக்கம் பெற முடியும். உடலில் உள்ள நச்சுக்களை போக்க இந்த பானம் உதவுகிறது. எலுமிச்சை நீரில் இருக்கும் சத்துக்களும் உப்பில் இருக்கும் மினரல்களும் உடலில் தேங்கியிருக்கும் நச்சுக்களை போக்க உதவுகிறது. உப்பிலிருந்து கிடைக்கும் முறையான mineral சத்துக்கள் இன்சுலின் அளவை சீராக்குகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல பலனளிக்கக்கூடிய ஒன்றாகும். உப்பில் இருக்கும் எதிர்மறை அயனிகள் சீரற்று இருக்கும் இதய துடிப்பை சீராக்க செய்கிறது மற்றும் உடலில் எலக்ட்ரோகெமிக்கல் செயல்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது. இயற்கையாக ஹார்மோன் செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் திறன் கொண்டது உப்பு. இது இயற்கை முறையில் கருவளத்தை ஆண் பெண் என இருவர் மத்தியிலும் ஊக்குவிக்கிறது. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.